பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக இன்று லோக்சபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah உரையாற்றினார். அவர் பேசும்போது ஆபரேஷன் மகாதேவ் என்கின்ற ரகசிய ராணுவ நடவடிக்கையின் மூலம் தாக்குதலுடன் தொடர்புடைய முக்கிய பயங்கரவாதிகள் மூவரும் இந்திய பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவித்தார். அதில் கொல்லப்பட்டவர்களில் முக்கிய குற்றவாளி சுலைமான் என்பவர் இடம்பெற்றிருந்தார். அவர்களின் பாகிஸ்தான் அடையாள அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் amitshah கூறினார். தாக்குதல் நடந்த உடனேயே ஸ்ரீநகருக்கு நேரில் சென்றதாகவும் 3 மணி நேர விசாரணை நடத்திய பிறகே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் விளக்கமளித்தார். amitshah தனது உரையில் காங்கிரஸை கடுமையாக விமர்சித்தார். முன்னாள் மத்திய அமைச்சர் PChidambaram தாக்குதலில் பாகிஸ்தான் தொடர்பு இருந்ததற்கான ஆதாரம் என்ன என கேட்கிறார். சிதம்பரம் பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் வழங்க விரும்புகிறாரா என amitshah காட்டமாக கேள்வி எழுப்பினார். இதேபோல் OperationSindoor என்ற நடவடிக்கையின் மூலம் 22 நிமிடங்களில் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை என்பதையும் அவர் வலியுறுத்தினார். இதுபோன்ற நடவடிக்கைகள் மூலம் இந்தியா தனது பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு சூழலை வலுப்படுத்திக் கொண்டிருப்பதாக அவர் கூறினார். மேலும் இப்போது நடப்பது மோடி அரசு, மன்மோகன் சிங் அரசாக இல்லை என்று பாகிஸ்தான் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம் பகுதியாகும் என்பதை நாம் வலியுறுத்துகிறோம் என்றார். இத்தகவல்கள் அனைத்தும் இந்திய பாதுகாப்பு நிலையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதோடு அரசியலில் முன்னாள் அமைச்சர்களின் நிலைப்பாடுகளை மீண்டும் ஒருமுறை சர்ச்சையில் மையமாக்கியுள்ளன. நாட்டின் பாதுகாப்பிற்காக அரசாங்கம் என்ன செய்தாலும் பாஜகவை விமர்சிப்பதாக நினைத்துக் கொண்டு இந்தியாவை சிறுமைப்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு வரும் காங்கிரஸ் இனி எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாது என்று காட்டமாக பதிலளித்தார் amitshah.
मेरी एक बात की आपत्ति है, मेरी एक बात की आपत्ति है। भारत देश का शपथ लिया हुआ विदेश मंत्री यहाँ स्टेटमेंट कर रहा है, उस पर भरोसा नहीं है उनको, किसी और देश पर भरोसा है। मैं समझ सकता हूं उनकी पार्टी में विदेश का महत्व क्या है, मगर इसका मतलब ये तो नहीं है पार्टी की सारी चीजें यहां सदन में आकर थोपे। भारत के विदेश मंत्री पर भरोसा नहीं करोगे? ओथ लिया हुआ व्यक्ति यहां पर बोल रहा है, he is responsible. माननीय अध्यक्ष जी, इसीलिए ये वहां बैठे हैं और 20 साल तक वहीं बैठने वाले हैं।